ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மந்த்ராலயம் ஸ்ரீ ராகவேந்திரர் பிருந்தாவன தரிசனத்துக்காக சென்னையிலேருந்து பம்பாய் மெயிலில் புறப்பட்டு போயின்னு இருந்தார் ஒரு பக்தர். தூக்க கலக்கம். புகை வண்டி ஒரு ஸ்டேஷனில் நின்னதும் தான் இறங்க வேண்டிய ரயில்வே ஸ்டேஷன் வந்துடுத்துன்னு நினச்சிண்டு பரபரன்னு இறங்கிட்டார். மெயில் புறப்பட்டு போனதுக்கப்புறம்தான் பெயர் பலகை பார்த்தார். குண்டுக்கல்னு போட்டிருந்தது. அட தேவுடா, இங்கே போய் இறங்கிட்டேனே. அதே மெயிலில் தன் நண்பர்களோட வந்த ஸ்ரீமடத்து பக்தர் ஒருத்தர் குழம்பி போய் நின்றுட்டு இருந்த மந்திராலய பக்தரை பார்த்தார். அந்த சந்தர்ப்பத்தில் ஸ்ரீ பெரியவா ஹகரியில் தங்கியிருந்தார். அவளை தரிசிக்கிறதுக்காக தான் இவா எல்லாரும் வந்துட்டு இருந்தா. குழப்பத்தில் நின்றுட்டு இருந்த அந்த மந்திராலயம் போகிற பக்தர்கிட்ட போய், என்ன ஏதோ குழப்பத்தில் இருக்க மாதிரி தெரியறது அப்படின்னு கேட்டார். தூக்க கலக்கத்தில் இங்கே இறங்கிட்டேன் அப்படின்னார் அந்த பக்தர். கலக்கம் இல்லை, ரொம்ப தெளிவாக தான் இறங்கியிருக்கேங்க, வாங்க ஹகரிக்கு போய் பெரியவாளை தரிசனம் பண்ணலாம் அப்படின்னார் மடத்து பக்தர். பெரியவா திருவடிகளை நமஸ்காரம் பண்ணிட்டு அந்த பக்தர்கள்லாம் ஒதுங்கி நின்னா. வழக்கம் போல் எல்லார்கிட்டையும் அவ அவளோட ஊர் பேர் எல்லாத்தையும் பெரியவா விசாரிச்சுட்டு இருந்தார். மந்திராலயம் அன்பரோட முறை வந்ததும், இவர் இங்கே வரதா இல்லையே, நீங்கள் தான் அழைச்சிட்டு வந்தேளா அப்படின்னு மடத்து பக்தரை பார்த்து கேட்டார். மந்திராலய பக்தருக்கு பயம் வந்துடுத்து. நான் இங்கே பெரியவாளை பார்க்காம நேர மந்திராலயம் போக நினச்சதால தான் அங்கே போக முடியாமல் போயிடுத்து அப்படின்னார். பெரியவா அவரை பக்கத்தில் கூப்பிட்டார். மெல்லிய குரலில் நீளமாக பேசினார். அப்பப்போ அந்த மந்திராலய பக்தர் ஆமாம் ஆமாம் அப்படின்னு பெரியவா சொன்னதை ஏற்றுக்கிறதுக்கு அடையாளமாக தலையாட்டின்னு இருந்தார். மந்திராலய அன்பர்கிட்ட, உன்னோட அம்மா கிணத்துல விழுந்து தற்கொலை பண்ணிட்டாளாமே, இது அப்படிதானே அப்படின்னு பெரியவா கேட்டார். ஆமான்னு குற்ற உணர்ச்சியோட பதில் சொன்னார் அந்த அன்பர். கூடிய சீக்கிரம் நீ கயாக்கு போய் சிரார்த்தம் பண்ணு, அம்மாவுக்கு விடுதலை கிடைக்கும். கிணத்துல விழுந்து உயிரை விட்டவரோட ஆவி நிர்கதியா தான் தவிச்சுன்னு இருக்கிறத சொல்லி தனக்கு விடுதலை கேட்டு பெரியவாளை பிரார்த்தனை பண்ணியிருக்கோம். அதனால தான் அவளோட பிள்ளையாண்டான குண்டுக்கல்ல இறங்க வச்சு தங்கிட்ட வரவழைச்சிட்டார் பெரியவா அப்படின்னார் மடத்து பக்தர். உண்மையாக இருக்கலாம், இல்லைன்னா மந்திராலய அன்பரோட தாயாரோட துர்மரணம் பற்றி பெரியவாளுக்கு எப்படி தெரியும்? அதுக்கப்புறம் மகா பெரியவா சொன்ன மாதிரியே கயாவுக்கு போய் அவ அம்மாவுக்கு சிரார்த்தம் பண்ணினார். அவ அம்மாவோட ஆத்மாவுக்கு நிச்சயம் விடுதலை கிடைச்சிருக்கும். ஸ்ரீ மகா பெரியவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.